அனைவருக்கும் வணக்கம். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தையும் பெயரையும் இன்றைய அனைத்து கட்சிகளும் பயன்படுத்துவதற்கு காரணம் என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்றுதான். தலித் மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கு அவருடைய புகைப்படத்தையும் அவருடைய பெயரையும் பெரிய அளவில் இன்று பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்று வர புது புது கட்சிகள் எல்லாருமே வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கிறாங்க, கொள்கை தலைவர் என்று சொல்லி பயன்படுத்திக்கிறாங்க. தலித் மக்கள் வாக்கு அவ்வளவு முக்கியமான வாக்கா அப்படின்ட்டு பார்க்கணும். இந்தியா முழுவதும் தலித் மக்கள் பரவி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது கோடி மக்கள் தலித் மக்கள் மட்டுமே இருக்கிறாங்க. இந்த வாக்குகளை குறிவைத்துதான் எல்லாருமே அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கு காரணமாக இருக்கிறது. அவங்க புறக்கணிச்சுட்டு போயிடலாம். கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்களே, ஒட்டுமொத்த மக்களும் அம்பேத்கர் அவர்களை மிகப்பெரிய ஒரு குலதெய்வமா, அவர்களுடைய பெரிய லெஜண்டா பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அதனாலதான் வந்து எல்லா கட்சிகளுமே வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தையும் அவருடைய பெயரையும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அம்பேத்கருடைய கருத்தியல் ரீதியாக, ஆஹ் கொள்கை ரீதியாக நேர் எதிராக இருக்கிற ஒரு இயக்கம், ஒரு கட்சினா ஆர்எஸ்எஸ், பிஜேபி. இந்த இயக்கங்களும் இந்த கட்சிகள் கூட அம்பேத்கருடைய புகைப்படத்தை வெட்ட வெளிச்சமாக கொஞ்சம் கூட கூச்ச நச்சமே இல்லாம பயன்படுத்துறாங்க. அம்பேத்கர் அவர்கள் முழுக்க முழுக்க இந்து மதத்தை எதிர்த்தும் இந்து மதத்தினுடைய அந்த வர்ணாசிரம அடிப்படையில் இருக்கிற மனுஸ்மிருதியையும் மிகப்பெரிய அளவுல எதிர்த்தாரு, அதை கொளுத்தினாரு. இவ்வளவு எதிர்ப்பு அம்பேத்கர் அவர்கள் வந்து வெளிப்படுத்தினார் இந்து மதத்தின் மீது. அந்த இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளை, அந்த இந்து மதத்தினுடைய அனைத்து விதமான அந்த சட்டத்திட்டங்களையும் வந்து அம்பேத்கர் அவ்வளவு மூர்க்கத்தனமா எதிர்த்தாரு. இன்னைக்கு அந்த மதத்தை சார்ந்த தலைவர்கள் கூட அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா தலித் மக்களுடைய வாக்குகள். சரி, ஓகே. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எப்படி அம்பேத்கரை அம்பேத்கரை வந்து பாக்குறாங்க? இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் தலித் மக்களுடைய வாக்குகள் மிகப்பெரிய அளவுல பறந்து கிடக்குது. அதாவது இப்ப வன்னியர் மக்கள்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டம், அந்த வட மாவட்டம் மட்டும். இப்ப தேவர் வாக்குன்னா தென் மாவட்டம் மட்டும், நான் கவுண்டர் வாக்குன்னா அந்த கொங்கு மண்டலம் மட்டும். இதை மாதிரி அங்கங்க ஒரு சில சாதிகள் வந்து அடர்த்தியா இருக்கிறாங்க. ஆனா தலித்தோருடைய வாக்குகள் மட்டும்தான் தமிழ்நாடு முழுவதும் பறந்து கிடக்குது. அதனால வந்து அந்த வாக்குகளை வந்து அறுவடை செய்வதற்கு அம்பேத்கருடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவுல இங்க தீவிரமா களமாடுறாங்க. ஆனா அவர்கள் எல்லாருமே வந்து அம்பேத்கருடைய கொள்கையையும் அம்பேத்கருடைய அரசியல் சித்தாந்தத்தையும் கடைபிடிக்கிறாங்களா கேட்டா கிடையாது. அப்படி கடைப்பி கடைபிடித்திருந்தால் அம்பேத்கருடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இங்க சாதி பெருமையை வந்து பேசக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்குவாங்களா? நான் இதை வந்து குறிப்பிட்டு பாமக சொல்றேன். ஏன்னா பாமக வந்து அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவரை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி. இன்னைக்கு அந்த கட்சி வந்து எந்த ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க? முழுக்க முழுக்க சாதி பெருமையை பேசிக்கொண்டு சாதியத்தை தூக்கி பிடிக்கும் கட்சியாக பாமக இருக்கிறது. இப்ப இடையில வந்து விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவரை ஏற்றுக்கிறது. முழுக்க முழுக்க அம்பேத்கர் வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய கொள்கைகளை கடைபிடிக்கிறாங்களா விஜய்? விஜய் அவர்களுக்கு அம்பேத்கர்னு யாருன்னு தெரியாது. ஆனா அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு பேரை போட்டு இவங்க தான் வந்து எங்க கட்சியோடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த அஞ்சு பேர்ல இருக்கிற யாராவது ஒரு நபருடைய இவருடைய கொள்கையும் அவருடைய அரசியல் அரசியல் தத்துவத்தையும் வந்து சொல்ல சொன்னா விஜய்க்கு தெரியாது. விஜய் முழுக்க முழுக்க புஷியானந்தோட கட்டுப்பாட்டுல இருக்கிற கட்சி முழுவதும் வந்து புஷியானந்தோடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. அந்த கட்சி நிர்வாகிகளே வந்து வெளிப்படையா சொல்றாங்க. ஏன்னா விஜயோடைய காலில் விழுறதை விட புஷியானந்த காலில் விழுறதான் வந்து அதிகமா இருக்கிறாங்க. இது வந்து நடக்கிறதா ஒண்ணு. இப்ப விஜயோடைய கட்சி வந்து அம்பேத்கர் புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கு காரணம் என்னன்னா இந்த தலித் மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கு தான். இப்ப அந்த தமிழக வெற்றி கழகத்துல ஐந்து தலைவர்களை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. அப்ப ஆஹ் நான்கு பேர் வந்து தமிழகத்தை சார்ந்து தமிழகத்துக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து பணிய அரசியல் அரசியல் சார்ந்து இல்ல ஒரு சமுதாயம் சார்ந்து இயங்கக்கூடிய நபர்களை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க. இதுல அம்பேத்கரை வந்து ஏன் வந்து இங்க வந்து கொள்கை தலைவராக வைக்கணும்? ஏன் அம்பேத்கர் வந்து வட மாவட்ட வட மாநிலத்தை சார்ந்தவர், அவர் ஒரு மக மத்திய பிரதேசத்தை சார்ந்தவர். அவரை வந்து இங்க வந்து கொள்கை தலைவர், அதை வந்து விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் தான் வச்சிருக்கிறாரு, ஆஹ் இந்தியாவின் வெற்றி கழகம்னு வைக்கல. அப்ப தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருந்தா அப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் வந்து அந்த பேரே வச்சிருக்கிறாரு. அப்ப தலித் மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கு இங்கேயே வந்து மிகப்பெரிய அளவில் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழக்கூடிய தலைவர்கள் வந்து தலித் தலைவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனா இருக்கட்டும், அயோத்திதாசர் பண்டிதரா இருக்கட்டும், இதை போன்ற தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனா வந்து இவர்களை வந்து விஜய் அவர்கள் வந்து ஏன் வந்து பயன்படுத்தல? ஏன்னா ஐயோ தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனா இருக்கட்டும், அயோத்திதாசர் பண்டிதரா இருக்கட்டும், இன்னமும் இந்த ரெண்டு முகங்கள் வந்து தலித் மக்களுக்கே வந்து பரிச்சயமாகாத முகங்களா இருக்குது. அதனால இவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தினால் அது வந்து நம்மளுக்கு பெரிய அளவுல வந்து தலித் மக்களுடைய வாக்குகளை வந்து வாங்குவதற்கு, அறுவடை செய்வதற்கு நம்மளுக்கு வந்து உதவி செய்யாது. நம்ம நேரடியா வந்து அம்பேத்கரை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு அந்த அந்த வாக்குகளை வந்து எளிமையா நம்ம வந்து கைப்பற்றலாம் அப்படி என்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த ரெட்டைமலை சீனிவாசனா இருக்கட்டும், ஆஹ் அயோத்திதாசர் பண்டிதா இருக்கட்டும், ஆஹ் தந்தை சிவராஜா இருக்கட்டும், எல்லாருமே வந்து தலித் மக்களுடைய வாழ்வுக்காகவும் உரிமைக்காகவும் சுதந்திரத்துக்காகவும் மிகப்பெரிய அளவு வந்து போராடிய தலைவர்கள் தான். இவங்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தாத காரணமே வந்து தலித் மக்களுக்கே வந்து இந்த தலைவர்களை வந்து பரிச்சயமாகாத இருக்கும்போது நாம இதை பயன்படுத்தி நம்ம எப்படி அரசியல் செய்வது அப்படின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா அம்பேத்கர் அம்பேத்கர் வந்து எல்லாத்துக்கும் பரிச்சயமானவர், எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர். ஆனா வந்து ஈஸியா நம்ம வந்து அம்பேத்கர் புகைப்படத்தை போட்டு நம்ம வந்து ஈஸியா வந்து தலித் மக்களுடைய வாக்குகளை வாங்கிடலாம் அப்படி என்ற அடிப்படையில தான் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சி கட்சி வந்து அம்பேத்கர் புகைப்படத்தை நேரடியாக வந்து தன்னுடைய கொள்கை தலைவரா வந்து போடுறாங்க, பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து தலித் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இன்றைய தலித் இளைஞர்கள் வந்து அரசியல் பார்வையோடு இருக்கிறாங்களா? அது வந்து தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர், ஆஹ் தந்தை சிவராஜ் போன்ற தலைவர்களை வந்து அவர்களை வந்து அவர்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வந்து அரசியல் ஆஹ் அறிவோடு மிகப்பெரிய அளவுல செயல்படக்கூடிய இளைஞர்கள் பட்டாளம் வந்து ஆஹ் எழுச்சி தமிழருடைய ஆஹ் அவருடைய கட்சியில பயணிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கிறாங்க. மீதி நபர்கள் வந்து ஆஹ் எழுச்சி தமிழரே வந்து விமர்சிக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் மற்ற கட்சிகளை வந்து பயணிப்பதற்கு அவர்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து தலித் மக்களோட ஒற்றுமை வந்து இன்று வரை வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே வந்து பார்க்க முடியல. ஏன்னா மற்ற மற்ற சாதி கட்சி, மற்ற சாதி பெயரை சொல்லி கட்சி ஆரம்பிக்கிற கட்சியெல்லாம் வந்து அந்த ஒரு இயக்கத்தையோ அந்த கட்சியையோ வந்து ஒருங்கிணைப்பதற்கு இந்த ஒட்டுமொத்த சாதியும் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா தலித் மக்கள் தலித் மக்கள் மத்தியில வந்து அதை போன்ற ஒரு ஒருங்கிணைப்புக்கு ஆஹ் வேலையெல்லாம் போயிடுச்சு. அந்த ஒருங்கிணைப்பு செய்யக்கூடிய அளவுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த தலித் மக்களும் வந்து அம்பேத்கர் வந்து மிகப்பெரிய ஒரு எங்களுக்கான ஒரு லீடரா வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த மக்கள் உணர்வதால தான் வந்து இன்னைக்கு இந்த அம்பேத்கருடைய புகைப்படத்தை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கணும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நம்ம ஆள் கிடையாது. யார் வேணாலும் பயன்படுத்தலாம், யார் வேணாலும் வந்து அவரை வச்சு அரசியல் செய்யலாம். ஆனால் அந்த புகைப்படத்தையும் அவருடைய பெயரையும் பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன? யாரை ஏமாற்றுவதற்கு, யாரை ஏமாற்றி அவர்கள் மீது ஆஹ் பயணம் செய்வதற்கு, அந்த மக்களை வந்து அந்த மக்களுடைய வாக்குகளை வந்து குறிப்பார்த்து ஆஹ் தனக்கு தே தனக்கு பயன்படுத்தி கொண்டு நம்ம யாருக்கு வந்து சேவை செய்ய சேவை செய்யணும் அப்படின்னு இதை இதை மாதிரியான அரசியல் திட்டங்களை வகுத்துக்கிட்டு அவருடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்துறாங்களா, அதை தான் நம்ம வந்து கொஸ்டின் கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம். ஏன்னா வந்து தலித் மக்களே வந்து இன்று, அதாவது குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா தலித் இளைஞர்கள் வந்து ஒருமித்த கருத்தோடு பயணிக்கிறாங்களா? ஏன்னா அம்பேத்கர் வந்து ஒரே ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். முதல்ல வந்து தன் இனத்தின் விடுதலைக்கு போராடவில்லை என்றால் அந்த இனத்தின் முதல் துரோகியே வந்து நீதான் அப்படின்னு அம்பேத்கர் வந்து அழுத்த திருத்தமா சொல்லிட்டு போயிருக்காரு. அதே போல இன்னும் ஒண்ணு என்னன்னா, நான் இழுத்துட்டு வந்த தேரை வந்து நீங்க ஈக்க ஈக்க ஈக்காட்டி அதாவது முன்னெடுத்து செல்லவில்லை என்றாலும் பரவாயில்ல, ஆனா வந்து பின்னோக்கி வந்து இழுத்துட்டு போயிடாதீங்க அப்படின்ட்டு மிக மூர்க்கத்தனமா வந்து அந்த கருத்தை வந்து வெளியே வெளியில பொது வெளியில சொன்னாரு. ஆனா வந்து இன்னைக்கு வந்து தலித்து மக்கள் வந்து அந்த அம்பேத்கருடைய கொள்கைகளையும் அவருடைய அரசியல் செயல்பாட்டையும் வந்து முன்னோக்கி செயல்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா வந்து இன்று பெரும்பாலான தலித் இளைஞர்களுக்கு வந்து அரசியல் புரிதலோடு இருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வியே இருக்கு. ஏன்னா வந்து எல்லா கட்சியிலுமே வந்து பயணிக்கிறாங்க, எல்லா கட்சியிலுமே வந்து தலித் மக்களை வந்து எப்படி பயன்படுத்துறாங்க, அவருடைய வாக்கு வாங்குவதற்கு அவர்களை வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து தலித் சேரி பக்கம் போவாங்க, மற்றபடி வந்து சேரியில வந்து குடிசை எறிந்தாலோ இல்ல சேரி மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டி கலவரத்தை தூண்டி விட்டு அந்த கலவரத்தின் மூலமா வந்து சேரி மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல ரத்தம் வழிஞ்சு நின்னாலோ அதை துடைப்பதற்கு அதை அணைப்பதற்கு வந்து எந்த கட்சியிலும் உள்ள சேரி உள்ள வர மாட்டாங்க. தலித் மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு மட்டும்தான் இந்த சேரியில பயணிப்பாங்க. எல்லா கட்சிகளுமே திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸ், எல்லா கட்சிகளுமே தலித் மக்களின் வாக்குகளை வாங்குவதற்கு மட்டும்தான் அந்த சேரி உள்ள பயணிப்பாங்க.
இதை வந்து தலித் இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்களா? ஏன்னா வந்து அவர்களே வந்து கொடி பிடிப்பதற்கும் கோஷம் போடுவதற்கும் எனக்கு சௌகரியமா இருக்கு, நான் எந்த கட்சியில வேணாலும் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயணிக்கிற ஒரு நிலை தான் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பொறு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஏன்னா வந்து தலித் மக்களுடைய பிரச்சனைக்காக வந்து போராடக்கூடிய கட்சி ஏதாவது இருக்கா? இப்ப அம்பேத்கருடைய புகைப்படத்தையும் அம்பேத்கர் பெயரையும் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிற கட்சிகள் வந்து தலித் மக்களின் குரலுக்காக போராடுறாங்களே, அவர்களுக்காக வந்து முன்ன வந்து நிற்கிறாங்களே. இதுல வந்து கம்யூனிஸ்ட் நம்ம விட்டுலாம், கம்யூனிஸ்ட் தவிர்த்து மற்ற கட்சிகள் தலித் மக்களுடைய உரிமைக்காக, அவர்களுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய வாழ்வுக்காக வந்து போராடி போராடிருக்காங்களே. ஏன்னா வந்து இன்று வந்து இன்று வந்து காதல் திருமணத்தை வந்து மற்ற சமூகத்துக்குள்ள வந்து ஏற்பட்டால் ஏற்றிருப்பாங்க. ஆனா வந்து அதே காதல் வந்து ஒரு தலித் பையன் வந்து தலித் பெண்ணும் வந்து க பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து எதிர்க்கிறாங்க. அதன் மூலியமா வந்து ஆணவ படுகொலை வந்து செய்யறாங்க. இதற்கு வந்து எந்த கட்சியாவது, அதாவது அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடிய கட்சிகள் இதை வந்து எதிர்க்கிறாங்களா? ஏன்னா எதிர்ப்பது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து அம்பேத்கர் புகைப்படத்தை பயன்படுத்தி நம்ம வந்து தலித் மக்களோட வாக்குகளை வாங்க வேண்டும், அவர்களுடைய உரிமைக்காக நம்ம போராடுறதுக்கு நம்ம வரல. அவன் அந்த தலித் மக்களுடைய உரிமைக்காகவும் அவருடைய வாழ்வுக்காகவும் அவருடைய விடுதலைக்காகவும் வந்து போராடுறதுக்காக நான் அம்பேத்கருடைய புகைப்படத்தை பெயரையும் நான் பயன்படுத்தல. உங்க வாக்கு வேணும், உங்க வாக்கு எவ்வளவு, அதை தான் வந்து அப்படிதான் வந்து தலித் மக்களை வந்து பேரம் பேசி வச்சிருக்காங்களே தவிர அந்த மக்களின் விடுதலைக்காக எந்த கட்சிகளுமே வந்து போராடவில்லை. இது வந்து முழுக்க முழுக்க பட்டியல் சமூக இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து புரிஞ்சுக்கிறாங்களா புரிஞ்சுக்கலே தெரியல. எந்த ஒரு அதாவது புதுசா வந்து சினிமா துறைன்னு இல்லை, வேற எந்த துறையிலிருந்து வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு சமூகம் சார்ந்து வந்து பேசினா உடனே வந்து லஞ்சத்தை நான் தான் ஒழிப்பேன், ஊழலை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி யாராவது பேசுனாங்கன்னா அவங்க பின்னால பயணிக்கக்கூடிய நபர்களாக வந்து இருக்கிறாங்க. இதை வந்து முழுக்க முழுக்க வந்து தடுத்து நிறுத்தி ஆக வேண்டிய ஒரு சூழல் வந்து நம்மை போன்ற அஹ் நபர்களுக்கு இருக்கு அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இது பேசுறோம். ஏன்னா வந்து தலித் மக்களை வந்து அடையாளப்படுத்துவதற்கு மட்டுமே வந்து அவங்க வந்து எல்லா கட்சிக்குமே வந்து பொறுப்பு கொடுப்பாங்க. அவர்கள் அவர்களும் அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும், அவர்களும் அதிகாரத்தோடு பயணிக்க வேண்டும் அப்படி என்று எந்த கட்சியுமே விரும்பாது. திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இங்கதான் அங்கதான் வந்து பொதுவான கட்சிகள், நாங்க எல்லாருக்குமான கட்சிகள், சாதி மதம் இல்லாம நாங்க வந்து பயணிக்கிற கட்சி அப்படின்னு சொல்ற கட்சியாக இருந்தாலும் அவர்கள் வந்து தலித் மக்களுக்கு ஒரு பதவியோ ஒரு பொறுப்போ கொடுத்தாங்கன்னா முழுக்க முழுக்க தலித் மக்களை அடையாளப்படுத்தி அதன் மூலமாக தலித் வாக்குகளை வாங்குவதற்காக மட்டுமே இது போன்ற செயல்பாடு. மற்றபடி வந்து அவங்களுக்கு வந்து உரிமையை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து விடுதலை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து வாழ்வை கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து எந்த கட்சியுமே நினைக்கிறது கிடையாது. இதை வந்து எல்லாருமே வந்து உணரணும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து தலித் மக்கள் வந்து ஒரு இளிச்சவாய கூட்டம், இந்த கூட்டத்தை வந்து அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்தினா நம்ம வந்து ஈஸியா வந்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படி என்று அரசியல் புரிதல் கொஞ்சம் கூட இல்லாத நபர்கள் கூட இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு நாங்க வந்து எல்லாருக்குமான கட்சி, எங்களுடைய கொள்கை தலைவர்கள் யார் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயணிக்கக்கூடிய நபர்களாக இன்று இருக்கிறார்கள். ஒருபோதும் தலித் மக்கள், குறிப்பா தலித் இளைஞர்கள் வந்து இது போன்ற அரசியல் வித்தை காட்டும் நபர்கள் பின்னால் பயணிக்க கூடாது என்பதுதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.